ஹலோ மகளே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு மூட்டை தைக்கிற மிஷினு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை மூட்டை எல்லாம் இருக்குல்ல, அரிசி மூட்டை, அந்த மாதிரி மூட்டை தைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற இது ஒரு மிஷினு. இது ஒரு இது பேர் வந்து பேக் க்ளோசர்னு சொல்லுவாங்க. இந்த பிராண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திங்கிற பிராண்டு இப்போ நம்மக்கிட்ட சர்வீஸ் வந்துருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூல் சுற்றுற, அதாவது நூல் கோன் வைக்கிற ஒரு கப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பி வழியாக வெளியே வந்து டென்ஷனுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேராக ஒரு கவர் மாதிரி கொடுத்து கவருக்குள்ளே ஒரு பார், நீடில் பாருக்குள்ளார போயிட்டு உங்களுக்கு கீழே எப்பயும் போல் நார்மலாக நம்ம நார்மல் மிஷினில் கோக்கிற மாதிரி கோர்த்துக்குவோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குதிரை லிஃப்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது இது மிஷினில் இல்லை, இது ஃபுல் சர்வீஸ் பண்ண போகிற மிஷினு பொருள் இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குதிரை, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி மிஷினுக்கு போகிற குதிரை தான் சொல்லுவாங்க. இது நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் அந்த அந்த மிஷினை பற்றி சொல்கிறேன். கீழே வந்து லூப்பர் மிஷின், லூப்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரிவர்ஸில் ஃபார்வர்டு ரிவர்ஸ் ஃபார்வர்டு போயிட்டு வரும். சின்ன மிஷினில் இருக்கிற மாதிரி ஒரு செட்டிங்ஸ் தான், ஆனால் ஓவர்லாக் இருக்கிற லூப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் மோட்ரு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து ஆயில் பம்ப் ஒன்று வரும். இந்த பம்ப் இதில் மிஸ் ஆயிடுச்சு, அதையும் போடுற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர் வரும், அந்த கவரும் காணோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பொருள் மிஸ் ஆகிருக்கு. இந்த மிஷினை தான் நம்ம ஃபுல் சர்வீஸ் பண்ண போகிறோம். மோட்ரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் தான் மோட்ருங்க. உள்ளார வந்து எப்பயும் போல் நார்மலாக கார்பன் மோட்ரு தான். கார்பன் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு மிஷின் வந்து மோட்ரு வந்து ரன் ஆகும். அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மூடி கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டு பக்கம் இருக்கும். அந்த ரெண்டு பக்கமும் கார்பன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மிஷின் ரன் ஆகும். ஆக்சுவலாக இந்த மிஷின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷமாக நமக்கு ரன் ஆகாமல் சும்மா ஓரமாக வச்சுருந்த மிஷினு. இதை நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவோட பார்ட் டூ வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ommuruga தையல் மிஷினை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.